ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிலிப்பியர் இரண்டு பதிமூணு. ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜோஹன் ஜாய் ரெண்டு பேருமே அண்ணனும் தங்கையும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஜோஹன் எதை வந்தாலுமே எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். என்ன நடந்தாலும் காலப்போக்கில் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கட்டும், நம்ம ஏன் எதிர்பார்த்து சோர்வாகணும்னு சொல்லி இப்படி வாழ்ந்துட்டு இருந்தான் ஜோஹன். ஆனால் ஜாய் அப்படி கிடையாது. எதுனாலும் நம்மளுக்கு க எல்லாரும் ஏதாவது செய்யணும், ஒவ்வொரு சர்ப்ரைஸையும் எதிர்பார்ப்பா. ஒரு பர்த்டே வந்தாலும் நம்ம அம்மா அப்பா ஏதாவது செஞ்சிட மாட்டாங்களா, அண்ணன் ஏதாவது செய்ய மாட்டானான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்பவே ஏமாந்து போய் விரக்தியோடு இருப்பான். அப்போ ஜோஹன் சொல்வான், நீ ஏன் எதிர்பார்க்குற? எதிர்பார்க்கலன்னா நாம ஏமாறவும் மாட்டோம்ல. இப்படி நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன் மனசையும் நீ சோகத்தில் தள்ளி போயிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும் ஜாய்க்கு ரொம்ப கோவம். இங்கே பாரு, ஏற்கனவே உன் மேலேயும் நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், நீ பேசாமல் போயிருன்னு சொல்லி அவனை கோவப்பட்டான். அப்போ அவங்க அம்மாவும் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு ஒரு நாள் ஜாய்க்கு நல்லா பொறுமையாக புரிய வைக்கும்படியா அவளும் நல்ல ஒரு மனநிலைமையில காணப்பட்டான். அப்போ ஜாயை கூப்பிட்டு இப்படி பேசினாங்க. இங்கே பாரு ஜாய், நீ தேவனுடைய சித்தத்தின்படி உன் விருப்பத்தையும் செய்கையும் அவருக்குள்ள நீ கொடுத்துட்டேன்னா நீ சந்தோஷமா இருக்க முடியும்ல. இப்போ நானும் அப்பா ஜோஹன் எல்லாருமே எப்படி இருக்கிறோன்னு பாரு. ஆனா உன்னுடைய பார்வை மட்டும் ஏன் குறுகிய மனப்பான்மையா இருக்குது? இப்போல்லாம் நிறையா எதிர்பார்த்து எதிர்பார்த்து அப்படி வாழும்போது ரொம்ப சங்கடமா இருக்கும் நம்மளுடைய இருதயத்துக்கு. இதே நேரம் எதிர்பார்ப்பே இல்லாம இரு எவருக்குமே ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படவே ஏற்படாது. ஒருவேளை சூழ்நிலை மாறினாலும் அவங்கள ஒருபோதும் சோகத்துல தள்ளிட முடியாது. இப்ப பாரு, நீ கொஞ்ச நாளா எவ்வளவு சோகத்துல தள்ளி போயிட்ட. இதைத்தான் இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்தின் விருப்பத்தின் செய்கையின்படி நாம இவ்வளவு காலமா கர்த்தர் இந்த மாதிரி நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. நீ என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கியா? நாம ஏன் இந்த மாதிரியான கண்ணு மூக்கு இப்படி ஏன் நம்ம படைக்கப்படணும், இப்படி ஏன் இருக்கணும்னு எதிர்பார்த்திருக்கியா? இல்லைன்னா ஏதாவது சொல்லி நீ மனசு கஷ்டப்பட்டிருக்கியா அப்படின்னு சொன்னதும் ஜாய் சொன்னா, ஏமா எல்லாருக்குமே கண்ணு காது மூக்குன்னு ஒன்போல தானமா அமைச்சிருக்கிறாங்க. சரி, சில பிள்ளைங்களுக்கு கண்ணு தெரியாம இருக்கும், சில பிள்ளைங்களுக்கு வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாது. இதெல்லாம் குறித்து அவங்க எவ்வளவு எதிர்பார்த்துருந்துருப்பாங்க, அவங்களுடைய அம்மா அப்பா எவ்வளோ எதிர்பார்த்துருப்பாங்க, பிள்ளைங்க நல்லா வளரணும் நல்லா பிறக்கணும்னு யோ யோசிச்சிருப்பாங்கல்ல.
ஆனால் கர்த்தர் நம்மளை அழகா அற்புதமாக உண்டாக்கியிருக்கிறாரு. இதுக்கு நம்ம நன்றி சொல்கிறத விட்டுட்டு இந்த உலகம் நம்மளை எதிர்பார்க்க மாட்டேங்கி, நம்மளுக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கி, இதை சொல்ல மாட்டேங்கின்னு சொல்லி இந்த மாதிரி குறுகுன வட்டத்துக்குள்ள ஏமா நம்ம வாழ்க்கையை முடிச்சு கொள்ளணும். இயேசு கிறிஸ்து மிக பெரியவராக இருக்கிறாரு. அவருடைய சித்தத்தின்படி தான் நாம உண்டாக்கி இருக்கிறாரு. நம்மளுக்கு இந்த மாதிரி கலர் கொடுத்தா நம்ம பிள்ளை அழகா இருக்கும், இந்த மாதிரி பார்வை, கண்ணு, அந்த ஷேப்பு எல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காரு பாரு. இது எல்லாத்தையும் வர்ணிச்சு கர்த்தருக்கு நன்றி சொல்லும்போது கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல. இதே நேரத்துல நான் இவ்வளோ கேட்டேன், நீங்க எனக்கு தரவே இல்லையேன்னு நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லும்போது அவர் எவ்வளோ வருத்தப்படுவாரு அப்படின்னு சொன்னதும் ஜாய் தலை குனிஞ்சு கேட்டுக்கிட்டே இருந்தான். இதை ஜோகனும் தூரமா நின்று கேட்டுக்கிட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறமா ஜாய் சொன்னா, சரிம்மா, இனிமே நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். ஏசப்பாக்கு என்ன பிடிக்குமோ அதுபடி நான் வாழுவேன். என்னுடைய விருப்பம் செய்கை எல்லாமே கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதன்படியே இருக்குமா, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதுவாக பேசும்போது அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அப்பாவும் ஜாய் இவ்வளோ அழகாக மாறிட்டாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஜோகன் கிட்டையும் இப்போ எந்த விதமான வாக்குவாதங்களும் பண்ணாமல் அமைதலோடு போகிறத பார்த்து ஜோகன் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ளே போகும்போது தான் நாம் எவ்வளோ சோகத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம், எவ்வளோ அழுகை, எவ்வளோ கண்ணீர். ஆனால் இது தேவையே இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு. இயேசு கிறிஸ்துவும் நம்ம கிட்ட என்ன விருப்பம் கொள்றாரு, நாம அவருடைய சித்தத்தின்படி நாமளும் விரும்பி அவரின் அவர் விருப்பத்தின்படி வாழும்போது நமக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். அதை யாராலுமே எடுத்துக்கொள்ளவும் முடியாது. சோகத்துல தள்ளி போகும்போதும் நாம மட்டும்தான் அதுல பிரயாணம் பண்ணுவோமே தவிர மற்றவங்க அதுல வரமாட்டாங்க. அதனால சோகம் மகிழ்ச்சி ரெண்டுமே இருக்குது. நாமளே தேடிக்கொள்ற சோகம், எதிர்பார்ப்பு, நாம கர்த்தருக்குள்ள இணைப்போடு இருக்கும்போது இருக்கிற மகிழ்ச்சி, இப்படிப்பட்டதான வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கு ஆர்வமா இருப்போம். கர்த்தருக்குள்ள கர்த்தருடைய சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் அவருக்குள்ள நம்ம நிலை நிலைநாட்டும் போது நம்மளுக்கு பெருக்கெடுத்து ஓடும் மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.